வரும் தேர்தல்ல விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் எங்கு களமிறங்குறாரு? தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை என்ன ஆனது? அதிமுகவா பாஜகவா? தேமுதிக என்ன சொல்றாங்க? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். மார்ச் முதல் வாரத்துல நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில தான் தமிழகத்துல அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் விஜயகாந்தின் மனைவியும் தேமுதிகவின் பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் நாடாளுமன்ற கூட்டணி தொடர்பாக கட்சியில முக்கிய நிர்வாகிகளோட ஆலோசனையில ஈடுபட்டு வர்றாங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் டு உசிலம்பட்டி சாலையில இருக்கிற திருமண மண்டபத்துல தேமுதிகவின் திருமங்கலம் தொகுதி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல விஜய பிரபாகரன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும், விருதுநகர் தொகுதியில் நிற்க வேண்டும் அப்படின்னுட்டு தேமுதிகவினர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. திருமங்கலம் நகர் பகுதியில பல்வேறு அரசு திட்டங்கள் செயல்படுத்தாம இருக்குது அப்படின்னுட்டும் திட்டங்களை எல்லாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. விஜய் பிரபாகரன் மதுரையில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்துல தற்போது தேமுதிகவினர் அவர் விருதுநகரில் போட்டியிட வேண்டும்னு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. இருப்பினும் தேமுதிக சார்பாக அவர் எங்கு உறுதியாக போட்டியிடுகிறார் அப்படிங்கிற விஷயம் இன்னும் வெளியாகல. சரி, கூட்டணி பற்றி தேமுதிக என்ன சொல்றாங்க? தேமுதிக சார்பில் அந்த கட்சியின் துணை செயலாளர் ப. பார்த்தசாரதி இந்திய தேர்தல் தலைமை ஆணையரிடம் தேர்தல் தொடர்பாக மனு கொடுத்தாரு. அப்போது செய்தியாளர்கள் தேர்தல் கூட்டணி தொடர்பாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேமுதிக சார்பில் தேர்தல் கூட்டணி குறித்து இதுவரை யாரிடமும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, இன்னும் முடிவு செய்யவில்லை, எங்களை இதுவரை யாரும் அழைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, தற்போதைய நிலவரம் என்ன? தேமுதிக தரப்போடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளை மும்முரமா நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். முன்னதா லோக்சபா தேர்தல்ல 14 தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தாதான் கூட்டணி அப்படின்னு அதிரடியான நிபந்தனையை விதிச்சாங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். இந்த நிபந்தனையால பாஜக அதிமுக ஆடி போயிட்டாங்க. இதனை அடுத்து தாம் அப்படியெல்லாம் நிபந்தனை விதிக்கவே இல்லை அப்படின்னுட்டு பல்டி அடிச்சாங்க பிரேமலதா. தேமுதிகவுடைய வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது நோட்டா அளவுக்கு கூட கிடையாதுதான். ஆனா தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் மறைவால ஏற்பட்ட அனுதாபம் அந்த கட்சியை உயிர்ப்போடு வச்சிருக்கு. இந்த அடிப்படை கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாமலேயே பாஜக அதிமுகவுடன் இன்னுமே எதிர்கட்சி அப்படிங்கிற நினைப்பில் பிரேமலதா விஜயகாந்த் பேரம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தா இருக்கு. தற்போதைய நிலையில அதிமுக கொடுக்க முன்வந்திருக்கக்கூடிய 5 லோக்சபா தொகுதிகளை வாங்கி கொண்டு தேமுதிக அந்த கட்சியோடு கூட்டணியில் இணைவதுதான் சரியான முடிவாக இருக்கும், கௌரவமானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.